ராஜன், மகாராஜன், கொண்டிக்கு சொர்க்கத்தை அளித்தவன் எம்பெருமான். முன்னிலும் மும்மடங்கு பின்னழகன் ஆரூரன், கம்பி காதழகன், செவ்வந்தி தோடழகன், செம்பொற் சிம்மாசனாதிபதி. இப்படி எப்பேற்பட்ட பல பல 63க்கும் மேற்பட்ட செல்லப் பெயர்களில் எம்பெருமான் தியாகேசன் மூவருக்கும் முதல்வனாய் இருந்தவன். அப்பேற்பட்ட உலகத்தில் எல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற தியாகேச பெருமான எவ்வளவு புகழ்ந்தாலும் நேரம் போராது, புகழ்ந்துட்டே இருக்கணும். அவனை மறந்தால் அல்லவா நினைப்பதற்கு. அப்பேற்பட்ட தியாகராஜ பெருமான நாமெல்லாம் ஏன் ஆரூரா தியாகேசா என அழைக்கக்கூடாது? ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா, ஆரூரா தியாகேசா. போழத்த வெண்மதியம் சூடி பொழிந்திலங்கு வேழத்துரி போர்த்தான் வெள்வளையால் தான் வருவ ஊழித்தீ அண்ணானை ஓங்கலிமா பூண்டதோர் ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரேன்னு திருவாரூரை பாடியிருக்கார். திருவாரூர் கோயிலை எடுத்துட்டா ஒரு நாள் போராது, அவ்வளோ புராணங்கள், அவ்வளவு சாஸ்திரங்களை அடக்கி அப்பேற்பட்ட எம்பெருமான் திருக்கோவில் என்னைக்கு கட்டினதுனே வரலாறு தெரியலன்னு பாடியிருக்கா. அப்பேற்பட்ட எம்பெருமானை நாமெல்லாம் ஒரு நடா ஆரூரா என ஒரே ஒரு முறை அழைத்தால் ஏண்டாப்பா கூப்பிட்டியா அழைச்சியாப்பா அப்படின்னு வந்து கேட்கக்கூடிய வள்ளல் பெருமான் எம்பெருமான் தியாகேசன். அவனை நினைந்து நாமெல்லாம் அவனது பேரருளுக்கு பாத்திரமாவோம். ஆரூரா தியாகேசா.